வணக்கம் நண்பர்களே, இயற்கையான முறையில் எளிய உரங்களை தயாரிப்பது எப்படி என்ற வீடியோ தொகுப்பில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன் அமிலம் எளிய முறையில் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். இந்த தாவரம் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது. இதற்கு காரணம் மீன் அமிலம். மீன் அமிலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாவரங்களுக்கு வேரில் விடலாம், பூச்சி அடிக்காமல் இருக்க மேலே ஸ்ப்ரேவும் பண்ணலாம். இந்த எளிய உரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீணாக கிடைக்க போடக்கூடிய குப்பையில் போடக்கூடிய மீன் கழிவுகளை கொண்டு இந்த மீன் அமிலம் தயாரிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மீன் அமிலம் நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க ஒரு டப்பா. அதை பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. மீன் அமிலம் தேவையான பொருட்கள்: மீன் கழிவு, அதாவது நமக்கு தேவையான மீன் போக நம்ம வேஸ்ட்டாக போன மீன் கழிவுகளை எடுத்து வச்சுக்கிறோம். அதற்கு ஈக்குவலாக சரிசமமாக வெல்லம் தேவை, அதாவது வெல்லம் முக்கியமானது. அதற்கு அடுத்து வாழைப்பழம் வேணும். நல்லா அழுகிய வாழைப்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய நுண்ணுயிர்களால் ஈஸியாக வளரும். அதனால் அனைத்து பொருட்களுமே நம்ம போடுற அனைத்து பொருட்களுமே சீக்கிரமாக சிதைவடையும். அடுத்து இந்த முருங்கைக்கீரை வேணும். இந்த 4 பொருளும் முக்கியமானது இந்த மீன் அமிலம் தயாரிக்க. வாங்க பார்க்கலாம். வாழைப்பழத்தை இந்த மாதிரி முதல்ல நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அந்த பழம் ரொம்ப அழுகுன பழமாக இருந்தால் ரொம்ப நல்லது. மீன் எவ்வளவுக்கு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வாழைப்பழமும் அந்த அளவுக்கு வெல்லமும் சேர்க்க சேர்க்க நமக்கு எந்த விதமான ஸ்மெல் இல்லாத ஒரு நறுமணமிக்க ஒரு உரம் கிடைக்கும். இந்த மீன் அமிலத்தை மூடி வைக்கக்கூடிய அளவுக்கு மூடி இருக்கக்கூடிய ஒரு டப்பாவை எடுத்து வச்சுக்கணும். அந்த டப்பாவில் நாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணணும். வாழைப்பழம் முதல்ல, மீன் கழிவு, அதற்கப்புறம் முருங்கைக்கீரை, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வந்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் நல்லா உரமாக மாறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நான் போடுற மாதிரி நீங்கள் பழம், கீரை இதெல்லாம் போட்டுகிட்டே வாங்க. அதுக்கடுத்து வெல்லம் நிறைய சேர்க்கணும். ஏன் வெல்லம் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மீன் அழுக அழுக ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வராமல் இருக்க இந்த வெல்லம் போடும்போது அது மறைஞ்சிரும். அதே மாதிரி ஈஸியாக அந்த உரம் வந்து தயாராகும். அதனால் நீங்கள் வந்து வெல்லம் வந்து தாராளமாக சேர்த்தாதான் உங்களுக்கு நமக்கு தேவையான அந்த உரம் கிடைக்கும். உங்களுக்கு அந்த ஸ்மெல் வராது. பாருங்கள், வீணாக போன வேஸ்ட்டான கழிவு, மீன் கழிவு, இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை போட்டிருக்கோம், வெல்லம் போட்டிருக்கோம், பிசைஞ்ச வாழைப்பழங்களை போட்டிருக்கோம். வாழைப்பழத்தில் நிறைய நுண்ணுயிரிகள் இருக்கும். அது சீக்கிரமாக செரிமானம், சீக்கிரமாக சிதைஞ்சு நமக்கு உரம் வந்து தயாராகிடும். இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட்டான கழிவுப் பொருட்கள் தான். முருங்கைக்கீரை நிறைய போட தேவையில்லை, கொஞ்சமாக போடலாம். அது ஏன் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு இரும்புச்சத்துக்கு இருக்கக்கூடிய உரம். அது மீன் அமிலத்து மீனோடு சேர்க்கும்பொழுது சீக்கிரமாக சிதைவடையும். பெரிய எலும்பு துண்டுகளும் சீக்கிரமாக சிதைவடைறதுக்கு அதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இந்த நம் மற்ற மற்ற மீன் அமிலங்கள் விட நான் நிறைய செஞ்சு பார்த்துருக்கேன். அது இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அதனால நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி கையாலெல்லாம் பண்ணிங்கன்னா முள் குத்தும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு குச்சியோ இல்லை கம்பி ஏதாச்சும் வச்சு கிளறுங்க. கிளறிட்டு அதை நல்லா விட்டுருங்க. நமக்கு ரொம்ப மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம டெய்லி ஒன்ஸு வந்து அதை வந்து நம்ம குலுக்கி குலுக்கி விடணும். ஓகேங்களா? டப்பாவில் அப்படி பண்ணாலே நமக்கு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சிதைவு அடைஞ்சிரும். ஒரு இந்த பாக்ஸை காற்று உள்ளே போகாத அளவுக்கு, ஓகேங்களா, அந்த அளவுக்கு ஒரு கவரை ஒன்று வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடிடணும். மூடிட்டு ஒரு நாள் 2 நாள் கேப் விட்டு அதில் கேஸ் வந்து மீத்தேன் கேஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த கேஸை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா தான் நமக்கு தேவையான மீன் அமிலம் சரியாக கிடைக்கும். இந்த மாதிரி, சரிங்களா? இல்லைன்னா அந்த கேஸ் அதிகமாக வந்து வெடிச்சிடும். அதாவது அதிக கேஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இந்த பாக்ஸ் ஈஸியாக ஓப்பன் ஆகிடும் தானாக. அப்போது நமக்கு வேஸ்ட்டாக போயிடும், அதாவது பொங்கி வெளில வந்துடும். அதனால நீங்கள் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை இந்த பாக்ஸை கழட்டி உள்ளே இருக்கிற கேஸை வந்து வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்துட்டு திரும்ப மூடிடணும். இந்த மாதிரி மூடி எடுத்திங்கன்னா நமக்கு ஒரு 30 நாள், அதிகபட்சம் 30 நாள், 20 நாளில் நமக்கு இந்த மாதிரி ஒரு மீன் அமிலம் கிடச்சிரும். இதை வந்து செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம், தண்ணியில் கலந்து ஊற்றலாம். அது வந்து ஒரு லிமிட்டு தான், அளவாக தான் நம்ம பயன்படுத்தணும். ஒரு லிட்டருக்கு 20லேருந்து 30 ml, அதிகபட்சம் 50 ml அந்த மாதிரி ஒரு ரேஷியோவில் தண்ணீரில் கலந்து நம்ம வந்து செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். வயல்களுக்கும் பயன்படுத்தலாம். அனைத்து தாவரங்களுமே பசுமையாக வளரும். காய்கள், பூக்கள் இதெல்லாம் அதிகமாக நமக்கு கிடைக்கும். மீன் அமிலம் வந்து தாவரங்களுக்கு ரொம்ப இன்றியமையாதது. அதனால் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு இதை செய்யலாம். ஒருவேளை மீன் கழிவுகள் பிடிக்காதவங்களுக்கு, மீன் பயன்படுத்தாதவங்களுக்கு மீனுக்கு பதிலாக பழங்களை போடலாம். வேஸ்ட்டான பழங்கள், காய்கறிகள் இது எல்லாத்தையுமே போடலாம். மீனுக்கு பதிலாக நம்ம அதை போடுறதுனால அதுவும் ஒரு எஃபெக்டிவான ஒரு உரமாக தான் இருக்குது. சரிங்களா? அதை நம்ம இன்னொரு வீடியோவில் நான் செஞ்சு காட்டுறேன். இது வந்து மீன் அமிலம், தரமான மீன் அமிலம். இப்படி செஞ்சிங்கன்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கும். இதை பற்றி வேறு ஏதேனும் தகவல்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு இது இந்த மாதிரி மீன் அமிலம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா குறைஞ்ச விலையில், மிக மிக குறைந்த விலையில் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி விடுறோம். வேணுன்றவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பூச்செடி, தாவரங்கள், காய்கறிகள் போன்ற செடிகளுக்கெல்லாம் இது விடும்போது நல்ல மகசூல் கிடைக்கும். மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு மீன் அமிலம் ரொம்ப பயன் தெரியும். நீங்கள் வேணால் பயன்படுத்தி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி மீன் அமிலங்கள் உங்கள் வீட்டில் எளிய முறையில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.